அப்படி என்ன அவ்வளோ அவசரம்? அவசர அவசரமாக அதை திறக்க வேண்டிய காரணம் என்ன திமுகவுக்கு? எந்த விதமான அடிப்படை வசதிகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இல்லை. இன்னொன்று, வெளி மாவட்டத்துக்கு போகிற மக்கள்லாம் வந்து இப்போது சென்னைக்கு போகணுன்னு சொன்னால் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து தான் அந்த மாநகர போக்குவரத்தை நாட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போது இந்த ஒரு கிலோமீட்டர் தூரம் மக்கள் தன்னுடைய லக்கேஜ் பொருட்களை எப்படி எடுத்துகிட்டு சுமந்துக்கின்னு போவாங்க? சொல்வதையும் செய்யறதில்லை, செய்துக்கிட்டு இருந்ததையும் செய்யறதில்லை. அதனால் மக்கள் கோபம் இல்லை, கோபம் கோபம் அதிகமான கோபத்தில் இந்த அரசு மீது இரு இருக்கிறார்கள். இந்திய கூட்டணியில் வந்து புதுசாக ரெண்டு மூணு கட்சிங்க இணையுது. அப்போ வந்து அங்கே சீட்டு பிரச்சனை கண்டிப்பாக வரும்.
ஆனால் தொடர்ந்து வந்து கோயம்பேட்டில் இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வச்சிருக்காங்க. இப்போ மக்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்புன்னு சொல்றாங்க.
ஆ கரெக்ட், நானா கரெக்டு, நானும் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
அதை பற்றி உங்க
எதனால் கேளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை அவசர அவசரமாக திமுக திறந்தாங்க?
கிளாம்பாக்கம்
கலைஞருடைய நூற்றாண்டு போர்டு வைக்கிறதுக்காக. ஏன்னா இங்கே வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய பேருந்து நிலையம் இருந்தது இல்லையா, அதை மாற்றுறதுக்காக கலைஞருடைய நூற்றாண்டு விழா அப்படின்னு போட்டு மாற்றுறதுக்காக அவ்வளோ அவசர அவசரமாக திறந்தாங்க. எந்த விதமான அடிப்படை வசதிகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இல்லை. இன்னொன்று, வெளி மாவட்டத்துக்கு போகிற மக்கள்லாம் வந்து இப்போது சென்னைக்கு போகணுன்னு சொன்னால் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து தான் அந்த மாநகர போக்குவரத்தை நாட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போது இந்த ஒரு கிலோமீட்டர் தூரம் மக்கள் தன்னுடைய லக்கேஜ் பொருட்களை எப்படி எடுத்துகிட்டு சுமந்துக்கின்னு போவாங்க? வயசானவங்க இருப்பாங்க, சின்ன ப இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, எப்படி போவாங்க? இதெல்லாம் யோசிக்காமல் அவசர அவசரமாக அதை திறக்க வேண்டிய காரணம் என்ன திமுகவுக்கு? அப்படி என்ன அவ்வளோ அவசரம்? இதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணியிருக்கலாமே. ஏன் திமுக இவ்வளோ அவசரப்பட்டாங்க? போக்குவரத்து துறை ஏன் அவசரப்பட்டு விட்டது? அதனால் உடனடியாக வந்து அங்கேயே அந்த கிளாம்பாக்கம் பணிமனையிலேயே மாநகர பேருந்துகள் செல்வதற்கான வசதியை இந்த அரசு உருவாக்கி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இதையெல்லாம் செய்துவிட்டு பொறுமையாக அந்த பேருந்து நிலையத்தை திறந்திருக்கலாம் என்றுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது, மக்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. தினசரி மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருப்பது அரசாங்கத்துக்கு தெரியவில்லையா?
edappadi சாரோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? தேர்தல் களங்கள் எப்படி இருக்கு?
அவர் தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் சொல்லிக்கொண்டு வருகிறார், தேர்தலுக்கு முன்பாக ஒரு பெரிய கூட்டணியை அமைத்து இன்றைக்கு திமுக மேல் மக்கள் எந்த அளவிற்கு கோபமாக இருக்கிறார்கள், அதிருப்தியாக இருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆகவே கண்டிப்பாக நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகமான இடங்களை admk கூட்டணி கைப்பற்றும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரட்சி பாரதம் ஒரு சீட்டில் நின்றுருந்தீங்க, வின் பண்ணியிருக்கீங்க. இப்போ எம்பி சீட்டு எத்தனை கேட்டிருக்கீங்க?
இல்லைப்பா, எம்பி சீட்டும் நாங்கள் ஏதாவது ஒரு தொகுதியை கண்டிப்பாக நாங்கள் வாங்குவோம். கே ஒரு சீட்டு தான் கேட்போம்.
இல்லை குறிப்பிட்டு ஏதாவது தொகுதி குறிப்பிட்டிருக்கீங்களா? இல்லை உங்கள் செல்வாக்கு
குறிப்பிட்ட இல்லை, வட மாவட்டத்தில் மூணு தொகுதி இருக்குது. மூணு தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதி கண்டிப்பாக கேட்போம்.
இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், புதிய நீதி கட்சி, தமாக, புதிய தமிழகம், அவங்கெல்லாம் எந்த நிலைப்பாடுமே எடுக்கலையா? அதிமுக நிலைப்பாடு இது வரைக்கும் அறிவிக்கவே இல்லையே. கூட்டணிக்கு பின்னடைவுன்னு நினைக்கிறீங்களா?
தேர்தல் அறிவித்து தேர்தல் தேதி அறிவித்த பிறகு நிறைய பேர் இந்திய கூட்டணியை உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இருக்கிற ரெண்டு மூணு கட்சியும் அதிமுகவுக்கு வரப்போகுது. அப்புறம் நீங்கள் பாருங்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி தமாக மற்ற கட்சியெலாம் கூட அதிமுக தான் வரப்போகுது. இந்திய கூட்டணியை விட அதிமுக ஒரு வலு சார்ந்த கூட்டணியாக மாறும்.
இந்த பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே போனதுக்கப்புறம் பாஜகவா அதிமுகங்கிற அந்த நிலைப்பாடு இது வரைக்கும் எடுக்கவே இல்லை. தயக்கத்திலே இருக்காங்க எல்லா கட்சிகளுமே, அதிமுக கூட்டணியில் இருந்த கட்சிகள் எல்லாமே.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். தே அறிவிச்சிட்டேன்.
இப்போ நீங்கள் நிலைப்பாடு எடுத்து அறிவிச்சிட்டீங்க. இப்போ நீங்கள் அதிமுக நிலைப்பாடு சொல்லிட்டீங்க. அப்போ அந்த கட்சிகளுக்கு ஏன் தயக்கம்?
ஆமாம், அந்த தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே அவங்க வந்துடுவாங்க.
நீங்கள் தேர்தல் தேதிக்கு முன்னாடியே நிலைப்பாடு எடுத்துட்டீங்களா?
நாங்கள் எடுத்துட்டோம்.
அந்த தயக்கம் அவங்களுக்கு எதுக்கு?
எ எங்களுக்கு அந்த
இல்லை, திரு edappadi மேலே நம்பிக்கை இல்லையா? அந்த அணி மேலே வலுவா இல்லையா நம்பிக்கை இல்லையா? அதனால அவங்க நிலைப்பாடு எடுக்கலையா?
அது அவங்கள கேட்டால் தான் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது நாங்கள் எங்கள் கட்சிக்கு நாங்கள் நாங்கள் எடுத்துட்டோம். அந்த மாதிரி அவங்க எடுக்கணும். அவங்க என்ன முடிவில் இருக்காங்கன்றது அவங்கள கேட்டால் தான் தெரியும்.
அதுக்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுறீங்களா? கூட்டணியில் சேர்த்துக்கிறதுக்கு?
கண்டிப்பாக தேவைப்பட்டால் ஈடுபடுவோம். தேவைப்பட்டால் கண்டிப்பாக நாங்களும் ஈடுபட்டு அதிமுக கூட்டணிக்கு மற்ற கட்சிகளை கொண்டு வரத்துக்கு நாங்கள் முயற்சி எடுப்போம்.
கடந்த அதிமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த ரகசியத்தை வெளியே சொன்னால் திரு edappadi பழனிசாமி திகார் சிறைக்கு போவார்னு சொல்லிட்டு திரு பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு. அந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
அது அது என்ன குற்றச்சாட்டுன்றது அவர் தான் பத்திரிக்கைகிட்ட சொல்லணும். என்ன குற்றச்சாட்டுன்றது அவர் சொன்னால் தானே தெரியும்.
இல்லை, அதுதான் இப்போ ரகசியம் சொன்னால்
இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் எந்த விதமான குற்றமும் கிடையாது, எந்த விதமான தவறும் எங்கள் எங்கள் பேரில் கிடையாதுன்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இவர் இந்த மாதிரி சொல்கிறாரு. அது என்னன்னு சொன்னால் தானே தெரியும்.
இப்போ அவர் பாஜகவோட ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்காரு, இவங்க பாஜகவோட எதிர்நிலையில் இருக்காங்க.
ஆமாம்,
இது அதிமுகவில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களோ இல்லை அவரை மையப்படுத்தி இருக்க மதுரை மாவட்டங்களோ அது பாதிப்பை ஏற்படுத்துமா?
அது எப்படி ஏற்படுத்தும்? ஏற்கனவே தென் மாவட்டங்களில் இருக்கிற எல்லா மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு அமைச்சர் இருந்தவங்க இருக்காங்க இல்லையா? அப்புறம் அவங்களாம் இப்போ அப்போ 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 ஜ வெற்றி பெற்றுத்தானே. அதனால் அது பெருசாக பாதிக்கப்படாது. அவங்க
ஓபிஎஸ் போனதுனால அதிமுக பாதிப்பு இல்லை.
பெருசாக பாதிப்பு இல்லை. அதாவது அவங்க முப்பதாயிரம் ஓட்டில் ஜெயிச்சவங்க இருபதாயிரம் ஓட்டில் ஜெயிக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
ஓபிஎஸ் திரும்ப அதிமுக வரணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் நிலைப்பாடு என்ன?
அது நான் அதிமுககாரன் தான் சொல்லலாம்.
இப்போ கூட்டணியில் இருக்கீங்க, கூட்டணியோட தலைமைக்கு நீங்கள் வந்து நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க.
இல்லை, அது அவங்க சொன்னால் தான் அது சரியாக இருக்கும், நம்ம சொல்கிறத விட.
சரி சார், சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் ஒரு அணியில இருந்து ஒட்டுமொத்தமா அதிமுக வரும்போது ஒரு பலமா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, மாறினா அதிமுகவுக்கு ஒரு பலம்தான்.
அப்படியே புறக்கணிக்கணும்.
மாறினால் அதிமுக கூட இணைஞ்சால் அதிமுகவுக்கு ஒரு பலம்தான். அது வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் தான், அந்த கட்சி தான் முடிவெடுக்கணும்.
அதை அவர் விரும்புவாரா? அதை
அது தெரியல, அது நம்ம எப்படி யாரோட சொல்ல முடியும்?
இல்ல, நீங்க சொல்றீங்க வந்தா பலமா இருக்கும்னு நீங்களே சொல்றீங்க.
வந்தால் நல்லா தான் இருக்கும்.
பட் ஒரு கட்சியோட பொசிஷன்ல ஏன் அதை நினைக்க மாட்டாங்கன்றது அவங்களோட கருத்து.
சார், நீங்க அவரு இபிஎஸ் அவரோட நீங்க சொல்றது என்ன மாதிரி
அது நம்ம சொன்னால் சரியாக இருக்குமா?
சரி, இப்ப திமுக மெகா கூட்டணியா பல கட்சிகள் தொடர்ந்து இருக்கு. ஆனா அதிமுகவோட கூட்டணியா பாத்தீங்கன்னா ஒரு சில கட்சிகள் தான் இருக்கு. அப்ப வலுவான ஒரு இடத்துல வந்து திமுக இருக்குன்றது
இல்லை, இப்போது இந்திய கூட்டணியில் வந்து புதுசாக ரெண்டு மூணு கட்சிங்க இணையுது. அப்போ வந்து அங்கே சீட்டு பிரச்சனை கண்டிப்பாக வரும். சீட்டு பிரச்சனை கண்டிப்பாக வரப்போகுது. என்ன சொல்ல போனாக்கா காங்கிரஸ் கொடுத்த சீட்டை தான் எடுத்து கொடுக்க போகிறாங்க. அப்போ காங்கிரஸ் சீட்டு குறையும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா காங்கிரஸ் கண்டிப்பாக அதிருப்தி ஆவாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கனாக்கா அங்கே போனாக்கா சீட்டு அதிகமாக கிடைக்கும். ஏற்கனவே அதிமுக காங்கிரஸ் ஏற்கனவே இருந்த கூட்டணி தானே, நல்ல கூட்டணி தானே அது இல்லை. அதனால் அந்த கூட்டணிக்கு காங்கிரஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
மறைமுக பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்குங்க.
இருக்கலாம். ஆந்திராவில் வாங்கினாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஆந்திராவிலிருந்து வெல்லமோ மற்ற பொருட்களோ வாங்கும்போது அதில் என்னென்ன இருந்ததுன்றது கூட எல்லாருக்கும் தெரியும், பார்த்துருப்பீங்க. அப்படி வந்து அசுத்தமான பொருட்களை, தரம் கெட்ட பொருட்களை தான் இந்த அரசாங்கம் வாங்கி இந்த மக்களுக்கு விநியோகம் செய்தார்கள். அதுபோல் இல்லாமல் தமிழ்நாட்டிலே தயாரிக்கப்படுகின்ற, தமிழ்நாட்டில் இருந்து தான் அது விவசாய பொருளாக இருந்தால், அதாவது கரும்பாக இருந்தாலும் அரிசியாக இருந்தாலும் மஞ்சளாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் விளைகின்ற தமிழ்நாட்டு மக்களுடைய விவசாயிகளிடத்திலிருந்து தான் கொள்முதல் செய்ய வேண்டும். அதே போல் தமிழகத்தில் இருக்கின்ற நெசவாளர்களிடத்தில் தான் துணிமணிகள், அதாவது வேட்டி புடவையும் கொள்முதல் செய்ய வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் கடந்த அதிமுக ஆட்சியில் கொடுத்த இந்த தொகுப்போடு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். அதுபோல தான் இந்த அரசாங்கமும் கொடுக்க வேண்டும். ஏற்கனவே அவர்கள் சொல்லுவது என்று செய்வது ஒன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். சொல்வதையும் செய்யறதில்லை, செய்துக்கிட்டு இருந்ததையும் செய்யறதில்லை. அதனால் மக்கள் கோபம் இல்லை, கோபம் கோபம் அதிகமான கோபத்தில் இந்த அரசு மீது இரு இருக்கிறார்கள். கண்டிப்பாக மீண்டும் திமுக திமுகவிற்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மக்களிடத்தில் இருந்து வெளியேறி இருக்கின்றது. ஆக தொடர்ந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற மூன்று முறை காலத்தில் மக்கள் செழிப்பாக இருந்தார்கள். அதேபோல் இரண்டு முறை பத்து ஆண்டுகள் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இப்பொழுது முப்பது மாதங்களிலே மக்கள் வெறுத்திருக்கிறார்கள் திமுக ஆட்சி என்று சொன்னால் அவர்களுடைய வழக்கம் அதுதான். அவர்கள் நல்லது செய்வது போல நினைத்து ஊழல் செய்வார்கள். ஊழல்தான் அவர்கள் அவருடைய அவருடைய தகப்பனார் கலைஞருடைய காலத்திலிருந்து அவர்கள் ஊழலிலே ஊறி போனவர்கள். தொடர்ந்து மக்களுக்கு என்ன செய்யலாம் என்று யோசிப்பதை விட எப்படியெல்லாம் ஊழல் செய்யலாம் என்று தான் யோசித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் திமுகவை தமிழகத்திலே மக்கள் அமர வைக்க மாட்டார்கள்.
அவர்களை புறம் தள்ளுவார்கள் என்று தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதுதான் நடக்கும். அதற்கு ஒரு அச்சாரமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் அமையும். அதே போல் வருகின்ற இருபத்தி ஆறில் சட்டமன்ற பொது தேர்தலில் அதிமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று Edappadi அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக பதவி ஏற்பார்கள். அப்பொழுதுதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காங்கிரஸ் கட்சியோட ராகுல் காந்தி இந்திய நீதி பயணம் ஜனவரி மாசத்துல தொடங்க இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து?
அவர் பயணம் தொடங்குறது அவருடைய விருப்பம் தானேங்க.
இல்ல, இந்திய நீதின்னு கேட்டிருக்காங்க. மணிப்பூர்ல நடந்த கலவரத்தெல்லாம் வந்து அதை பேஸ் பண்ணி லாஸ்டா குஜராத்ல முடிக்கிற மாதிரி இருக்கு.
அது நாங்கள் கூட தான் கேட்டோம். அங்கே வந்து மக்களாட்சி நடக்குதா இல்லை இந்த மாதிரி இராணுவ ஆட்சி நடக்குதா அங்கன்னு, அந்த ஆட்சியை கலைச்சிருங்கன்னு சொன்னோம். அங்கே இந்த மாதிரியான, அதாவது அரசாங்கமே வந்து சாதி ரீதியாக மத ரீதியாக அங்கே ஆட்சி நடத்துது. ஒரு ஒரு மக்களை, அதாவது இந்து மக்களுக்கு ஆதரவாகவும் மற்ற மதத்தை சேர்ந்த மக்களுக்கு எதிராகவும் இருக்கின்ற ஒரு அரசாங்கமே அப்படி ஆட்சி புரிகின்ற பொழுது அதை விட ஒரு கேவலமான ஒரு சூழல் இந்த இந்திய துணைக்கண்டத்தில் எங்கேயும் இல்லை, உலகத்திலே எங்கேயும் இல்லை. ஆனால் மணிப்பூரில் நடக்குது. அதனால் அது மணிப்பூர் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும்னு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதை அவங்க தாமதம் பண்ணுறாங்க. நாங்கள் உடனே அப்பவே கேட்டுட்டோம். காங்கிரஸ் வந்து இப்போ கேட்குறாங்க.
இப்போ அதிமுக கூட்டணியிலேருந்து பாஜக வெளியே வந்தோம்னா கூட்டணிக்கு பலமா பலவீனமா?
தேர்தலுக்காக இருக்கலாம்.
சிறுபான்மையினர் ஓட்டுலாம் கிடைக்குமா கிடைக்காதா?
இல்லை, கண்டிப்பாக வந்து ஏற்கனவே சிறுபான்மை மக்கள் வந்து அதிமுக ஆதரவாக தான் இருந்தாங்க. ஆதரவாக தான் செல்வ அம்மா காலத்தில் ஆதரவாக ஓட்டு போட்டு இருந்தாங்க. இப்போ இடைப்பட்ட காலத்தில் பிஜேபி இருந்ததுனால கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாங்க. பிஜேபி விட்டு அதிமுக வெளியே வந்ததுனால பழையபடி சிறுபான்மை மக்கள் அதிமுக கூட கை கோர்த்துருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களோட வாக்கு அத்தனையும் அதிமுக தான் வரும். திமுக கண்டிப்பாக அவங்க வாக்களிக்க மாட்டார்கள்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் அடுத்தடுத்து நிறையா என்கவுண்டர், போலீஸ் என்கவுண்டர் நடக்குது. அது சரியான காரணத்துக்காக நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? சோழவரம் நடந்தது, செங்கல்பட்டு நடந்தது, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் சோழவரத்தில் நடந்தது, திருவள்ளூர்ல ஏற்கனவே.
அது திருவள்ளூர் மாவட்டம் இல்லைங்க, அது செங்கல்பட்டு மாவட்டம் தனி. சோழவரத்தில் நான் தான் ஒரு முறை நடந்திருக்குது சோழவரத்தில்.
ம்.
அதாவது சரியான காரணங்களுக்கு என்கவுண்டர் செய்கிறது வந்து அது தப்பு இல்லை. சரியான காரணம் இல்லாமல் அதில் கூட அரசியல் படுகிறது என்று சொன்னால் அது கண்டிக்கத்தக்கது.